அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை மனதார விரும்புவதாகச் சொல்லி நன்றாக பழகிய பெண்கள் உங்களை ஏமாற்றிவிட்டு உங்களுடைய தொடர்பை துண்டித்துவிட்டு வேறொரு நபருடன் பழகுவதையோ அல்லது உங்களை விட்டு நிரந்தரமாக விலகிப் போவதையோ உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால், மீண்டும் அவர்கள் உங்களிடமே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கும்படி செய்யவும், திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால் இருவருக்கும் திருமணம் ஏற்படவும் உதவக்கூடிய மூலிகை பிரயோகம் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். ஒரு சில இடங்களில் நன்றாக பழகிய ஆண் பெண் இருவரும் பிரியக்கூடிய சூழ்நிலைகள் மாந்திரீக பிரயோகத்தாலும் ஏற்படுத்தப்படும். அவ்வாறு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த மூலிகை பிரயோகமானது சரி செய்துவிடும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய மனதார நீங்கள் விரும்பிய பெண்கள் உங்களிடமே திரும்பி வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உள்ளொட்டி மற்றும் அழுகண்ணி ஆகிய இரண்டு மூலிகைகளுக்கும் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில், குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி இரண்டு மூலிகைகளுக்கும் முறையே தனித்தனியாக மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த மூலிகைகளை நீங்கள் பறித்து எடுத்து வர வேண்டும். இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது காலை நேரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய 4:30 6 மணிக்குள்ளான காலமாகும். இந்த நேரத்தில் காப்பு கட்டி எடுக்கக்கூடிய மூலிகையை நிழலில் உலர்த்தி நன்றாக உலர்ந்த மூலிகையை பச்சை கற்பூரம், கிராம்பு இந்த இரண்டையும் பயன்படுத்தி இந்த இரண்டையும் சேர்த்து எரித்து நன்றாக கருக்கிய பின்பு அந்த பொடியை எடுத்து கல்வத்திலிட்டு சுத்தமான புற்றுத்தேன், கோரோஜனை, புனுகு, குங்குமப்பூ இவற்றை சேர்த்து பெண் வசிய மந்திரத்தை தொடர்ந்து 3 ஜாமம் சொல்லிக்கொண்டே கைவிடாமல் மையாக அரைத்து எடுத்து வெள்ளி அல்லது செம்புச் சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பெண்ணினுடைய ஃபோட்டோவை ஒரு தலைவாழை இலையில் நடுவில் வைத்து அந்த பெண்ணின் ஃபோட்டோவிற்கு மல்லிகைப்பூ மாலை சாற்றி சந்தன அத்தர் தடவி ருசியான கனி வகைகளை படையல் வைத்து அந்த பெண்ணின் பெயரை 108 முறை சொல்லிக்கொண்டு தூபதீபம் காட்ட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மை டப்பாவினை திறந்து அதிலிருந்து எள்ளளவு மையினை எடுத்து அந்த பெண்ணினுடைய ஃபோட்டோவின் மீது வைத்து எங்கிருந்தாலும் மீண்டும் என்னிடம் வர வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு பெண்ணின் ஃபோட்டோவில் நெற்றி பகுதியில் அந்த மையினை வைக்க வேண்டும். இதேபோல தொடர்ந்து குறைந்தது 21 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் இதை செய்யும் நபரானவர் மது, புகைப்பிடித்தல், மாமிசம் உண்ணுதல் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துவிட்டு செய்தால் உங்களுக்கான பலன் சீக்கிரமாக கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்த பெண் யாராக இருந்தாலும் மீண்டும் உங்களை தேடி பழைய அன்புடன் உங்களிடம் வந்து சேர்வார். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள், மை தேவைப்படுவோர் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.